அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து வீரமங்கையர்கள் அப்படின்ற புத்தகத்தில் வீரமங்கை துர்காவதியை பற்றி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த துர்காவதின்றவங்க வந்து கோட்வான் அப்படின்னக்கூடிய அரசி, அவங்க என்ன செயல்கள் செஞ்சாங்க, அவங்கள பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோட்வானா அரசி துர்காவதின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்வானா அப்படின்றக்கூடிய ஒரு சிற்றரசருடைய மனைவி. இந்த கோட்வானா அரசி துர்காவதியோடைய மகனாக வந்து நாராயணன் கூடிய இருக்கிறான். அவன் தான் வந்து ஆட்சி பொறுப்பை எடுத்து நடத்துகிறான். அவன் ஆட்சி பொறுப்பை எடுத்து நடத்தும் போது துர்காவதி வந்து துணையாக இருக்கிறாங்க. துணையாக இருந்து தன்னுடைய மகனுக்கு வந்து நல்வழிகள் சொல்லி போர்லேயும் வீரமங்கையாக இருக்கிறாங்க, போர்லேயும் கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து முகலாய அரசு வந்து மேலோக்கி இருந்தது, அக்பருடைய காலம். அந்த அக்பர் என்ன பண்ணுறாருன்னா தன் வசம் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படைகளை அனுப்பி எல்லா இடத்துலையும் வந்து நிலத்தை வந்து கைப்பற்ற நினைக்கிறாரு. ஆசப் கான் அப்படின்னக்கூடிய ஒரு படைத்தளபதி மூலயமா கோட்வான் என்னக்கூடிய அந்த சிற்றரசை நோக்கி வந்து அந்த படை வருது, அக்பருடைய படை. ஆசப் கான்ற வந்து என்ன பண்ணுறான், படையெடுத்து வந்துடுறான். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த நாராயணனும் இந்த துர்காவதி என்ற அரசியும் சேர்ந்து அவங்க மேலே வந்து திரும்ப எதிர்த்தாக்குதல் நடத்துகிறாங்க. எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது இவங்கக்கிட்ட இருக்கிறது கிட்டத்தட்ட வெறும் 5000 படைகள், 5000 வீரர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த 5000 வீரர்களை கொண்டு தன்னுடைய வீரத்தாலும் தன்னுடைய திறமையாலும் என்ன பண்ணுறாங்கன்னா அக்பர் படையை வந்து வீழ்த்த வந்து முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே வந்து மிகப்பெரிய போர் நடக்குது. காதர் காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் நடக்குது. ஒரு பக்கம் வந்து கார் ஆறு ஓடுது, இன்னொரு பக்கம் வந்து நர்மதை ஆறு ஓடுது. இந்த இடத்துல தான் அந்த போர் நடக்குது. அந்த இடத்துல ஒரு யானையின் மீது அமர்ந்து ஒரு வீரம் மிக்க ஒரு பெண்மணியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சண்டையிடுறாங்க. சண்டையிடும் போது என்ன ஆகுதுன்னா அவங்க பையன் நாராயணனும் என்ன பண்ணுறான், சண்டையிடுறான் அக்பர் படையை எதிர்த்து. ஆனால் அவங்க படை பெரும் பலம் வாய்ந்ததாக இருக்குது. இவங்க வெறும் 5000 வீரர்கள் தான். ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, போரிடுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இவங்களால் வந்து வெற்றி பெற முடியாத சூழல் வருது. அப்போது வந்து தன்னை அடிமைப்படுத்தி தன்னை வந்து விலங்கிட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் தன்னை வந்து சித்திரவதைப்படுத்தக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காட்டேரி என்னக்கூடிய ஒரு கஜாயத்தை எடுத்து இவங்களே மார்பில் பாய்ச்சி செத்து போயிடுறாங்க. அப்படியே அந்த படிக்கும் போது உண்மையிலே முடியல சிலுக்குது பாருங்கள். அப்போ அவ்வளோ ஒரு வீரம். ஆனாலும் வந்து என்னன்னா நான் மானம் கெட்டு வாழ மாட்டேன்றதுக்கு ஒரு உதாரணம். அப்போ என்ன ஆயிடுறாங்க, செத்து போயிடுறாங்க. அவன் மகனும் வந்து கொல்லப்படுறான். கொல்லப்பட்டோடனே என்ன ஆகுதுன்னா அந்த கோட்வான அரசு அந்த கோட்டையை நோக்கி வந்து இந்த படை வந்து போகுது. இது எல்லாமே வந்து கோட்டைக்கு வெளியில் நடக்குது. கோட்டையை நோக்கி படை போகுது. கோட்டைக்குள்ளே வந்து நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து தன்னை வந்து தீயில எரித்து எல்லாருமே செத்து போகிறாங்க. அப்போ அந்த அக்பர் கூட படை வந்து இங்கேருந்து ஒருவரை கூட எடுத்து போகக்கூடாத சூழலை வந்து உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரம் செறிவு மிக்க ஒரு பெண்மணி தான் இந்த துர்காவதின்றவங்க.
அவங்களுடைய புகழ் குறித்தும் வந்து இது வந்து இந்த நூலில் வந்து ரெண்டாவதாக வந்து பேசப்பட்டிருக்கு. இதுதான் வந்து இந்த துர்காவதியோடைய ஒரு சிறு விளக்கம். ஆனால் அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது வந்து மானம் இழந்து ஒருவனுடைய கட்டுப்பாட்டில் வாழ்வதை விட வீரமாக இறப்பது சந்தோஷமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதாக வந்து சொல்லப்படுது. அப்போ சுருக்கமாக என்னது, ஒரு வீரம் மிக்கவராக இருந்தாலும் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் மானம் இழந்து வாழக்கூடாது என்பதை இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவங்க இவ்வளோ பெரிய வீரம் மிக்கவர்களே, ஒருத்தவன் நம்மளை வந்து அடிமைப்படுத்தி விடக்கூடாது, அவனுக்கு அடிமையாக போய் நம்ம இருக்கக்கூடாதுன்றதால தன் உயிரை தானே மாய்த்து கொண்டு, அவங்க நினச்சிருந்தா அந்த இடத்துல தப்பிச்சு உயிர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இல்லை. போர்னா போர், எதிரினா எதிரி. அந்த போர்க்களத்திலே தன் உயிரை மாய்த்து இறந்து போனவங்க தான் அந்த துர்காவதி. மிக அற்புதமாக வந்து அவங்கள பற்றி சொல்லியிருக்கிறாங்க. JhansiRani பற்றி பார்க்க போகிறோம். JhansiRani பற்றி பெரும்பாலும் நம்ம வந்து நிறைய இடத்துல படிச்சிருப்போம். சுதந்திர போராட்ட வீராங்கனை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்களுடைய குறிப்புகள் வந்து சில வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. அதை குறித்து வந்து இன்றைக்கி நம்ம வந்து பேசுவோம். இந்த ஜான்சின்றது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறு நாடு. அந்த நாட்டுடைய அரசனாக கங்காதர ராவ் அப்படின்றவர் வந்து இருக்கிறாரு. அவர் தான் வந்து அந்த நாட்டை கடைசியாக ஆண்ட ஒரு மன்னர். அந்த கங்காதர ராவுக்கு தான் வந்து இவன்றவங்க வந்து JhansiRani என்றவங்க. இவங்களுடைய இயற்பெயர் வந்து மணிகர்ணிகா. இவங்க வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த கங்காதர ராவை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழுறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, கங்காதர ராவ் வந்து ஒரு உரையாற்றுறாரு. அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய சூழல் வருது. அப்போ உரையாற்றி லட்சுமிபாய் JhansiRani தான் இந்த நாட்டுடைய அரசி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியிடுறாரு. வெளியிட்டுட்டு போயிடுறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை, அறிவிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஆனந்தராவ் அப்படின்றவரை வந்து தத்தெடுத்து வளர்க்குறாங்க. தத்தெடுத்து வளர்த்தால் அவர் வந்து மன்னராக ஆக முடியாதுன்றது வந்து அப்போ வந்து ஒரு ஏற்றப்படாத சட்டமாகவும் இருந்திருக்கு. அப்போ JhansiRani தான் வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. கங்காதர ராவும் என்ன பண்ணுறாரு, இவங்க தான் வந்து அரசின்னு அறிவிக்கிறார். அந்த ஆங்கிலேயர் படை வருது. அந்த ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இலாப் சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க. தத்தெடுத்த பிள்ளை, அதாவது வந்து குழந்தை இல்லாத அரசாட்சி எங்கே நடக்குதோ அது வந்து வெள்ளையனுக்கு சொந்தம், பிள்ளை இல்லாத சொத்து வெள்ளையனுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அதனுடைய பிரகடனமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா, இங்கே வந்து பிள்ளை இல்லை, இவங்க தத்து எடுத்து தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்றத அறிஞ்சு ஆங்கிலேய படை என்ன பண்ணுது, அதை கைப்பற்ற வருது. அவங்க சட்டமும் ஏற்று இருக்கிறாங்க வெள்ளையர்கள். இவங்களுக்கு குழந்தை இல்லை, அப்போ அந்த நாடு என்னது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளையன் வந்து படையெடுக்க வரான். டல்ஹவுசி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில கவர்னர், அவர் தான் வந்து இந்த சட்டத்தை ஏற்றிருக்கிறார். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, படையெடுத்து வராங்க. இதுதான் வந்து சுருக்கம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லட்சுமிபாய் என்றவங்க வந்து வீரத்திலையும் கல்வியிலையும் சிறந்தவங்களாக எப்பயுமே விளங்கியிருக்கிறாங்க. நிறைய வீர கலைகளை கற்றுக்கின்னு இருக்கிறாங்க. அப்படி கற்றுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ரெண்டு நண்பர்கள் வந்து உருவாகிறாங்க. நானா சாஹிப்பு, தாந்தியா தோபி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நண்பர்கள் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க. இவங்க அவங்கவுங்க அந்தந்த நாட்டை ஆட்சி ஆடுறாங்க, இவங்க தனியாக இருக்கிறாங்க. அப்போ ஆங்கிலேய படை வருதுன்னொன்னே அவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. இவங்களுடைய படையும் வந்து சேருது. இப்போ இப்படி இருக்கிற கட்டத்தில் தான் என்ன ஆகுதுன்னா, லட்சுமிபாய்க்கும் அந்த அரச, அதாவது ஆங்கிலேயர்களுக்கும் போர் நடக்குது. அந்த போரில் மிகப்பெரிய சண்டை. அந்த போரில் என்ன பண்ணுறாங்கன்னா, லட்சுமிபாய் வந்து குதிரை மேலே இருந்து பல வீரர்களை வந்து வெட்டி வீழ்த்ததாக வந்து சொல்கிறாங்க. 17/6/1858 வந்து ஒரு படை தளபதி வந்து வெட்டி கொன்னுடுறான். போர்னாலே இறப்பு தானே, இறப்போ வெற்றியோ ரெண்டும் ஒன்று தான். அவன் பேர் வந்து ரோஸ் என்ற ஆங்கில தளபதி தான் இவங்களை வெட்டி வீழ்த்துறான். இவங்க இறந்து போகிறாங்க. ஒரு அரச குடும்பத்தில் இருந்தாலும் தன்னுடைய மண்ணுக்காகவும் தன்னுடைய மானத்தை காப்பதற்காகவும் மாதருள் மாணிக்கமாக வந்து விளங்கியவங்க தான் அந்த லட்சுமிபாய். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீராங்கனை இவங்க வந்து எப்படி வந்து ஆங்கிலேய படையை எதிர்த்து வந்து போரிட்டாங்கன்றது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வியந்து இவங்களை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஆற்றலும் இவங்களுடைய வீரமும் மிகப்பெரியது, மிக வலிமையானது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வீராங்கனை தான் மாதருள் மாணிக்கமாக திகழ்ந்த லட்சுமிபாய் என்பவங்க. அவங்கள பற்றி நம்ம வந்து இந்த புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.